ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த செப்டம்பர் 27 பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வருத்தமான நாளாக மாறிடுச்சு. கரூர் மக்களுக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தமான நாள் தான். நம்ம இளைய தளபதி அண்ணன் விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் இவங்கெல்லாம் வந்து மாநாட்டுக்கோ பிரச்சாரத்துக்கோ கூட்டிட்டு வர வேண்டாம் தான் சொல்லியிருக்காரு அவர். அதே மாதிரி நம்ம போறோம், ஏன்னாக்கா நம்ம வந்து அவரை பார்க்கலான்ற ஒரு ஆசையில் நம்ம வந்து அழைச்சிட்டு போறோம், கூட்டிட்டு போறோம், தப்பு கிடையாது. ஆனா அவருக்கு வந்து அவர் கேட்கிற இடத்த அவர் கொடுக்க மாட்டாங்க. அவரே ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் வந்து பிரச்சாரமும் மாநாடோ போட வைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்து நம்ம போறோம், கூட்டிட்டு போலாம்னு சொல்லிட்டு ஆசையில போறோம், ஓகே. ஆனா இழப்பு நம்மளுக்கு ஏற்பட்டுருது. அந்த இழப்பை வந்து அவர் ஏதோ பணம் கொடுக்குறாருன்னு சொல்லி நம்ம ஏத்துக்கிட்டா கூட அதுக்கு அது ஈடாகாது, கண்டிப்பா ஈடாகாது. நம்ம நினைச்சுக்கிறோம் அவர் போயிட்டு ஏசி ரூம்ல தூங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம தனி மனுஷனா இருக்க நம்மளுக்கே இது இவ்வளவு ஒரு வருத்தமா இருக்கு, எனக்கு எங்களுக்கே இது இவ்வளவு ஒரு வருத்தமா இருக்கு, அவருக்கு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா நம்ம கூட்டத்துக்கு வந்தாங்க, வந்தவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு அவருக்கும் நிம்மதியான தூக்கம்லாம் வராது. நிறைய பேர் சொல்றாங்க நிம்மதியா நல்லா தூங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிலாம் வராது. அவருக்கும் அந்த வருத்தம் இருக்கதான் செய்யும். நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாம் அவர் கிடையாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் அவருக்கு வந்து நம்மளால முடிஞ்சது ஓட்டுல சப்போர்ட் பண்ணுவோம். நம்ம பிரச்சாரமும் மாநாடோ பார்க்கணும். அவரை நம்ம டிவியில பார்க்காதாங்க, திரையில பார்க்காததா அவரை எதுங்க அப்புறம் நேர்ல போய் பார்த்து, நம்ம போய் நேர்ல பார்த்தாலும் அவர் நம்மளுக்கு கை கொடுக்க போறதோ நம்மள வந்து கட்டி பிடிக்க போறதோ ஒண்ணுமே கிடையாது. நம்மளுக்கு அவர் பார்க்கணும்னு விருப்பம் இருந்தா தனிப்பட்ட முறையில ஏதாவது யார் மூலியமானா போயிட்டு அவர் வீட்டுல போய் பார்க்கறது, அந்த மாதிரி எதனா நம்ம போய் பண்ணிக்கலாம். அதை விட்டு இந்த கூட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு நம்ம குழந்தைகளை அவ கூட்டிட்டு போறதெல்லாம் வந்து தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிடலாம். இது வந்து அவருக்கும் ஒரு பிளாக் மார்க் தான், நம்மளுக்கு இழப்பு நம்மளுக்கு தான். பொதுமக்களை வந்து தயவு செஞ்சு அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம். நம்ம வந்து நேரடியாக மாநாட்டுக்கோ பிரச்சாரத்துக்கோ போகணுன்ற அவசியம் கிடையாது. ஓட்டில் சப்போர்ட் பண்ணுவோம் முடிஞ்ச வரைக்கும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.